எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கொடி விதைகளை நடவு செய்கிற பணியை தான் செய்ய போகிறோம். இந்த பணியை எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இளம் மாடித்தோட்ட விவசாயி என்னுடைய பையனே நானே செஞ்சிடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னான். சரி தம்பி, விதைகளை எப்படி நடவு செய்கிறதுன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். அதுக்கு இல்லைப்பா, எனக்கு இதை பற்றி தெரியாது, நீங்கள் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுங்க, நானும் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரி வா தம்பின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட விதைகளை நடவு செய்கிறதுக்காக கொடுத்துட்டேன். நான் ஏற்கனவே வாங்கிட்டு வந்த மரபு வழியில் விளைஞ்ச விதைகளை ஒவ்வொன்றா கையில் எடுத்து நடவு செய்ய ஆரம்பித்தான். கொடி விதைகளை நடவு செய்கிறதுக்காக ஏற்கனவே ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வாங்கிட்டு வந்து அதை வச்சு அதில் வந்து மண்ணை கொட்டி பதப்படுத்தி வச்சுருந்தேன். இந்த மண்ணை நல்லா கிளறி கொடி விதைகளை நடவு செய்ய ஆரம்பித்தோம். இன்னைக்கு நட்ட விதைகள் சிட்டு சுரை, நுரை பீர்க்கன், ஊதா அவரை, அது மட்டும் இல்லாமல் கொடி உருளை, இந்த விதைகளை இன்னைக்கு நடவு செஞ்சோம். இந்த விதைகளை நட்டு எப்படி செடிகள் வருதுன்னு பார்க்கணுன்னு ஒரு ஆசையில் தான் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு விவசாயத்து மேலே ஆர்வம் வர்றது மிகவும் அரிதான விஷயம். அதனால் அவனுக்கு நான் விவசாயத்தை கற்றுக் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னும் கத்தரி, மிளகாய், தக்காளி இது போன்ற விதைகளையும் வாங்கி வச்சுருக்கோம். இனி வரும் காலங்களில் அதுவும் நடவு செய்வோம். என் பையனுக்கு இது போன்ற விவசாயம் சார்ந்த தகவல்களை கற்றுக் கொடுக்கலான்றது சரியா தவறா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.